புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு ஓர் அணியில் தமிழ்நாடு, இத்தனைக்கு வெவ்வேறு அணியில் இருந்ததா? அதான் ஓர் அணியில் தமிழ்நாடு கண்டுபிடிச்சிருக்காங்க. பேர் வைக்கிறதுல நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வல்லவர், பேர் வைப்பதிலே வல்லவர், செயல்பாட்டிலே ஒன்றும் கிடையாது. எது? ஆக ஓரணியில் தமிழ்நாடு. இப்படி மக்களை ஏமாற்றுவதற்காக ஒவ்வொரு பேரை வைப்பாரு, அதோட முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு திட்டத்தை அறிவிப்பார் பாருங்க, திட்டத்தை அறிவிப்பார், அதுக்கு ஒரு குழு போடுவார், குழு போட்டால் அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கு. அந்த குழுவுடைய வெள்ளை அறிக்கை கேட்டால் இது வரைக்கும் இல்லை. அப்படியே போட்டோ ஷூட் போடுவார், நீட்டாக வருவார், தொலைக்காட்சி காமிப்பாங்க, நம்ம தொலைக்காட்சி நண்பர்களாம் அழகாக படம் பிடிப்பாங்க. அடுத்த நாள் செய்தி வரும், அவளோட முடிஞ்சு போச்சு. அவருடைய பணி அன்றைய தினம் முடிஞ்சு போச்சு. இப்படி வீடு வீடாக கதவை தட்டி திமுகவில் உறுப்பினர் சேர்த்துக்குங்க அப்படின்னு மன்றாடிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அவருடைய கட்சியினுடைய செல்வாக்கு இழந்த காரணத்தினால எந்த கட்சியாவது இந்தியாவில் வீடு வீடாக போய் கதவை தட்டி அந்த கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்த வரலாறு உண்டுங்களா? அந்த அளவுக்கு மோசமா போச்சு. திரு ஸ்டாலின் திமுக தலைவரானதையும் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு துணை முதலமைச்சரானதையும் அவன் கட்சிக்காரனே அவளை விரும்பல. அப்பதானே போய் வீடு வீடா போறீங்க. நீங்க எல்லா கட்சியிலும் என்ன பண்ணுவாங்க, மக்கள் விருப்பப்பட்ட கட்சியில போய் உறுப்பினர் சேருவாங்க, அதுதான் வழக்கம். ஆனா திமுகவில் உறுப்பினரே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் வீடு வீடா போய் கதவை தட்டி கெஞ்சி கூத்தாடி உறுப்பினர் சேர்க்கின்ற நிலை வந்திருக்குது. அதுல ஓடிபி, அதுல வந்து அவை வந்து ஓடிபி வந்துட்டு தான் கேட்குறாங்க. அவை தெரியாதே உறுப்பினர் சேர்க்கிறாங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து அதுக்கு தடையான கொடுத்துருக்குது. மதுரை உயர்நீதிமன்றத்தில் தடையான கொடுத்துருக்குது. மக்களை ஏமாற்றி அவர்களை உறுப்பினரை சேர்த்து அவர்களை வலுக்கட்டாயமாக உறுப்பினர் சேர்க்கின்ற நிலை இன்றைக்கு திமுக வந்திருக்குது. சில இடத்துல இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கிட்ட போய் நீங்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் தொடர்ந்து அந்த பணியில் இருக்க வேணும்னா அந்த திமுக உறுப்பினர்களை சேர வேண்டும். அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை அப்படி அவகிட்ட போய் நீங்கள் தொடர்ந்து உறுப்பினர் இருக்கணும்னா வயசானவங்கிட்ட போய் அவகிட்டையும் உறுப்பினர் சேர்த்துருக்குறாங்க. அது ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அவர்கிட்ட போய் நீங்கள் அந்த உரிமை தொகை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க வேணும்னா திமுக உறுப்பினர் சேர்க்க வேணும், ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லிட்டு கையெழுத்து வாங்கின்ற ஒரு படு மோசமான ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான். இன்னொருத்தர் சொல்றார், இந்த கூட்டணியில் அங்க வைக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி சொல்றார். அவர் உதாரணத்தை இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்தேன்.
Edappadi Palaniswami அடுத்த வருஷம் வருகின்ற தேர்தலுக்கு இப்பவே படிக்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறார். அதுக்கு மேல சொல்றாரு, நாங்கெல்லாம் அன்னைக்கே படிச்சு அன்னைக்கே பரீட்சை எழுதுவோம்னு சொன்னார். அப்படியே பையங்க எழுதுறாங்க. ஒரு டிகிரி படிக்கணும்னா மூணு ஆண்டு ஆகும். அந்த டிகிரி படிக்கிற பையன், அந்த பட்டப்படி படிக்கிற பையன் குறிப்பிட்ட நாள் கல்லூரிக்கு போனா தான் எலிஜிபிள் பரீட்சை எழுதுறதுக்கு. அங்க இருக்கிற பல்கலைக்கழகம் அனுமதிக்கும். அது கூட தெரியாத இப்படி பேசுறாரு. தயவு செய்து திரு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் அவர்களே, மாணவர்களை நீங்க இணைக்காதீங்க. நீங்க வேற ஏதாவது உதாரணம் சொல்லுங்க, நான் வேண்டாங்களே. ஏதாவது அன்னைக்கு படிச்சுட்டு போய் பரீட்சை எழுத முடியுமா? முடியுமா? அப்புறம் எதுக்கு வாத்தியார் திறந்தானே அவருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக வேணுமெனே திட்டமிட்டு மாணவர்களையும் தவறான பாதைக்கு அழைத்து செல்லாதீர்கள். அவர் தினந்தோறும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. தினந்தோறும் படிச்சாதான் கடைசியில முழு பரீட்சை வருகின்ற பொழுது முழுமையான தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவாங்க. அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இன்றைக்கு எழுச்சி பயணம், சூறாவளி எழுச்சி பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து அதை அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும். திரு திரு திருமாவளவன் அவர்களே, மக்களை சந்திப்பது தவறா? மக்களை சந்திப்பது தவறா? அது அப்படித்தானே அவர் சொல்றாரு. நான் போய் ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறேன். இவரு ஒரே இடத்துல இருந்து ஒரே நாள்ல பரீட்சை எழுதி பாஸ் பண்றாரு. எப்படி இப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணியில் அங்கம் வைக்குது திமுகவில்? இவரெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மக்களுக்கு நன்மை செய்வாங்களா? மக்களை பார்க்க கூடாது என்று சொல்லுகின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். ஏன் அவர் என்ன சொல்லியிருக்காரு? பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா போய் மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய பிரச்சனை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா வரவேற்கலாம். ஆனா நான் தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான அறிக்கை வெளியிடுறீங்களே, இதுல என்ன நியாயம்? மக்களை பார்ப்பதுக்கு தானே கட்சி வச்சிருக்கிறோம். ஒரு ஆட்சி வந்தால் மக்களுடைய பிரச்சனையை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அந்தந்த ஏரியாவுக்கு போனா தான், அந்தந்த தொகுதிக்கு போனா தான் அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனையை அறிஞ்சு ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கு ஏற்றவாறு அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும். தயவு செய்து தெரிஞ்சுக்கிட்டாவது பேசுங்க.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.